பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இது ஒரு வேடிக்கையான கற்பனை கதை, ஆனால் அதில் சொல்லப்படுற அர்த்தம் ரொம்ப முக்கியமானது. நல்லா கவனமாக கவனிங்க. ஒரு வீட்டில், ஒரு குடும்பத்தில் ஒரு புருஷன், அதாவது ஒரு கணவன் இருந்தாராம். அவர் என்ன சார், வேலை செஞ்சுட்டு வந்த போதெல்லாம் மாத சம்பளமோ வார சம்பளம் கொண்டு வேலை செஞ்சு கொண்டு வந்தோன்னே, முத சம்பளம் எவ்வளோ வாங்குனீங்க, எவ்வளவு சம்பளம் இந்த மாதம் வந்திருக்குது அப்படின்னு யார் எடுத்தோன்னே கேட்பா? சொல்லுங்க. மனைவி கேட்பாங்க. கேட்டுன்னு வந்து வேலை செஞ்சுட்டு அவர் பணத்தை அப்படியே முழுசாக கொடுக்குறாரு. அவர் கொடுத்துட்டு ஒரு யோசனை, அவருக்கு ரொம்ப யோசனை, ரொம்ப நாளாக ஒரு உள்ள உறுத்திட்டே இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டு 25 நாள் 30 நாள் மாதம் முழுக்க மாங்கு மாங்குன்னு வேலை செய்கிறேன். வேலை செஞ்சு சம்பாதிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்தா, கொண்டு வந்து முழுசா யார் கையில கொடுக்கணுமா சொல்லுங்க? மனைவி கையில கொடுக்கணுமா? அவ ஏதோ வீட்டில் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஜாலியாக உட்காந்துட்டு இருந்துக்கிட்டு மாசத்துக்கு ஒரு நாள் ஓனர் மாதிரி, எனக்கு ஓனர் மாதிரி எவ்வளவு சம்பளம் வாங்குனீங்க, சம்பளத்தை கூட்டியிருக்கிறாங்களா, ஏன் இன்னும் கூட்டாமல் இருக்கிறாங்க, ஓனர்கிட்ட எதுவும் பேசுனீங்களா, இல்லை நல்லா நீங்கள் சரியாக வேலை செய்ய முடியலையா, இப்படியெல்லாம் யார் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறது? மனைவி கேட்டுட்டு அப்படி கவரோடு வாங்கிக்கிறாங்க. அட பாதைக்கு ஒரு 50, ஒரு 100 ரூபா, ஒரு 200 ரூபா எடுத்தோம்னா அப்படியே எதுக்கு 200 எடுத்தீங்க, ஏன் 500 எடுத்தீங்க, அப்படி என்ன உங்களுக்கு செலவு, ஏன் நீங்கள் என்கிட்ட கேட்காம எடுத்தீங்க அப்படின்னு யார் கேட்பா?
மனைவி கேள்வி கேட்டும் வரும் பாருங்க எரிச்சல். மாங்க மாங்கன்னு 30 நாள் வேலை செஞ்சது நான், அங்கே திட்டு, அங்கே அவமானம், எவ்வளோ கஷ்டம், எவ்வளவோ பிரச்சனை, எல்லாத்தையும் சந்தித்து என்ன செய்ய, மாதம் முழுக்க வேலை செஞ்சு முழுக்க சம்பளத்தை வாங்கிட்டு வந்தா அது ஒரு 200 ஒரு 500 ஏதோ ஒரு காரியத்தை நான் எடுத்தா முழு சம்பளத்தை எடுத்த மாதிரி 1008 கேள்வி, சிபிஐ ரைடுக்கு வந்த மாதிரி என்ன செய்யற, இந்த சொத்து எப்படி வந்துச்சு, இந்த பொருள் எப்படி வாங்குனீங்க, இதுக்கு பேப்பர் இருக்குதா, அதுக்கு பேப்பர் இருக்கான்னு 1008 கேள்வி சிபிஐ ரைடு விட்ட மாதிரி மாசத்துல ஒரு நாள் சம்பளம் வாங்கணும்னு என்ன செய்யற, நீ ரைடு பண்ற மாதிரி என்ன நம்ம கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கிற மாதிரி என்கிட்ட கட்டின கணவன்ட்டே எத்தனை கேள்வி கேட்கிற அப்படின்னு வெடிச்சு செதறிடுவாங்க கணவர்கள். ஆண்களுக்கு வரும் பாரு கோபம். அதே மாதிரி இந்த கணவனுக்கும் பயங்கர கோபம். ஆனால் கோவப்பட்டு எதுக்கு பிரச்சனையை உண்டு பண்ண அமைதியாக போயிட்டு யோசிச்சாராம். யோசிச்சுட்டு அதில் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அது என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருக்குது. உடனே கடவுள்கிட்ட கேட்டா அப்படியா, கடவுளே ஆண்டவனே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னா ஆமாம் கடவுள் வந்தார் ராத்திரி, இது ஒரு கற்பனை தான். வந்தோடனே என்னப்பா உனக்கு வேணும், என்ன பிரச்சனைன்னு கேட்டாராம். அப்படி சொன்னா அப்படியா, என் மனைவி வீட்டில் உட்காந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு மாதம் மாதம் உழைச்சி கொடுக்குற சம்பளத்தை என்ன செய்யுது வாங்கி வச்சுக்கிட்டு 1008 கேள்வி கேட்குது, அதில் ஒரு காசு கூட செலவு பண்ண விடாதபடி என்ற விசாரணை புலன் விசாரணை மாதிரி விசாரணை எல்லாம் நடத்துது. அதனால நான் ஆணா இருக்கிறதுக்கு வெறுக்கிறேன், நான் ஆணா இருக்கிறதுக்கு விரும்பலை, அதனால ஆண்டவரே என்ன என்ன செஞ்சிருங்க, பெண்ணா மாத்திருங்க அப்படின்னு கேட்டாராம். சொன்னா நல்லா யோசிச்சிட்டியாப்பா? நல்லா யோசிச்சிட்டேன். எவ்வளவு அலைச்சல், எவ்வளவு வெளியில போகணும், எவ்வளவு கடுமையா உழைக்கணும், எவ்வளவு பிரச்சனைகள் வெளியில ஃபேஸ் பண்ணுங்க, 4 சுவத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதனால என்ன பெண்ணா மாத்திருங்க, என்ன மனைவி ஆக்கிருங்க, என் மனைவி என்ன செஞ்சிருங்க மாத்திருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டாராம் ஆண்டவர். உடனே அப்படியே மாத்திட்டாராம். இது ஒரு கற்பனை கதை, தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கிறணும். சொல்ல வந்த அர்த்தத்தை மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும், சத்தி அந்த விளக்கத்தை மட்டும் அர்த்தத்தை நீங்க எடுத்துக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்படி சொன்ன சரின்ட்டான். மறுநாள் விடிஞ்சிச்சு. எழுந்தவொடனே இவர் என்ன செஞ்சிட்டாரு, பெண்ணா மனைவியா மாறிட்டதுனால காலையில் எழுந்த உடனே என்ன வேலை, காலையில் எழுந்த உடனே பெட் காபி, அப்புறம் பெட்லேயே வந்து டீ, அப்புறம் ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னு என்ன செய்யலாம், வித விதமாக வரணும். காலையில் எழுந்தாச்சு. எழுந்தவொடனே கணவருக்கு காப்பியா டீயா, பிள்ளைகளுக்கு பூஸ்டா ஹார்லிக்ஸா என்ன செஞ்சு எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி போட்டு அவங்க எந்திரிச்சு அவங்க கிளம்பி அவங்க என்ன செய்ய எல்லாத்தையும் வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்கள எழுப்பி விட்டுட்டு இவங்களை என்ன செய்ய குடிச்சாச்சு. இப்போ குடிச்சு முடிச்சவொடனே அவங்க குடிச்சு வச்சதை எல்லாம் படபடபடன்னு கழுவிட்டு அடுத்து என்ன செய்யணும், நீ குளிக்க போ, நீ பாத்ரூம் போ, நீ அந்த வேலை செய், நீ இந்த வேலை செய், எல்லாத்தையும் வேலையை சொல்லிட்டு இந்த அம்மா என்ன செய்யணும், இப்போ சமையல் பண்ண ஆரம்பிச்சிடணும். என்ன செய்யணும், சமையல் பண்ண ஆரம்பிச்சிடணும். அவர் எந்திரிச்ச உடனே இல்லை இல்லை நான் பல்லு விளக்கணும், என் பிரச காணும் அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் குளிக்க போனேன் என் சோப்பை காணும், ஏன் சோப்பை காணும் இது கேட்க, அப்புறம் மேல் தேய்க்கிற நாரை காணுமேனு இன்னொருத்தர் கேட்க, இதெல்லாம் ஓடி பறந்தாங்க பம்பரமாக சுற்றி எடுத்து கொடுத்துட்டு உடனே சமையல் ரெடி ஆகணும். அப்புறம் என்ன செய்வாங்க, இவர் அசால்ட் உட்காந்துட்டு சரி சரி பல் விளக்கிட்டேன், அப்புறம் என்ன செய்யணும், பெட் காப்பி குடிச்சாச்சு, இப்போ பேப்பர் பார்க்கணும், நியூஸ் பேப்பர் வந்துருச்சான்னு பாரு அப்படின்னு ஓடி போய் பார்த்தா வந்துருச்சுங்க. ஒன்று எடுத்து வந்து கொடுத்தா அவர் எடுத்து சாவாசமாக இப்போ என்ன செய்யறா, அப்படி பேப்பர் விரிச்சிட்டு சரி நான் பேப்பர் படிக்கும்போது எனக்கு டீ குடிக்கிறேன், பழக்கிறதுக்கு இப்போ ஒரு டீயை கொண்டு வா அப்படி சொன்னா இது என்ன செஞ்சு மறுபடியும் கொண்டு வந்து வச்சா இவர் சாவாசமாக கால் மேலே கால் விட்டு என்னத்தை படிச்சுட்டு இருக்கிறா, அப்படி நாட்டு நடப்பை வீட்டு நடப்பை பார்க்கறத விட்டு எந்த நடப்பை பார்த்துட்டு இருக்கிறா, அப்படி நாட்டு நடப்பை பார்த்துட்டு பேப்பரை படிச்சுட்டு டீ என்ன செய்ய பேப்பரை பார்த்துக்கிட்டு என்ன செய்ய டீ குடிச்சிட்டு இருக்குது. முடிச்சு சாவாசமாக இருந்துச்சு. பிள்ளைகளெல்லாம் குளிச்சிட்டாங்களா? குளிச்சிட்டாங்க அப்படின்னு குளிச்சுட்டு வந்த பிள்ளைகளை உடனே துவட்டி விட்டு உடனே என்ன செய்யணும், ட்ரெஸ் அங்கே மாட்டு இங்கே மாட்டு, ஒன்று காலில் ஒன்று கையில் ஒன்று தலைக்குள்ளே மாட்டிட்டு நிற்கிது. எல்லாத்தையும் படப்படன்னு மாட்டி விட்டு நீங்கள் சீக்கிரமாக போய் குளிங்க, உங்களுக்கு என்னாச்சு, நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு எங்கே போகிற, அப்படி பாத்ரூமில் போயிட்டு டவலில் இந்த பிள்ளைங்க என்ன அந்த சாம்பு வச்சிருந்து சாம்பு கூட எடுத்துகிட்டு போயிடுச்சுவாரு, எங்கே தூக்கி போட்டுக்கணும் இது அந்த நாரை பாரு எங்கே தூக்கி எரிஞ்சுன்னு அதை எடுத்து கொடு இதை எடுத்து கொடு, பாத்ரூமில் உட்காந்துட்டு இப்போ என்ன செய்யுது, சத்தம் ஒன்று மேலே ஒன்றா வருது. ஒன்று ஒன்றா ஓடி ஓடி எடுத்து இந்த இது என்ன செய்கிறாங்க, இப்போ மனைவி கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சா அவர் குளிச்சு வரைக்கும் ஏங்க சீக்கிரம் ஆச்சு, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, நேராச்சு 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 அப்படின்ட்டு. பிள்ளைகளுக்கு டைம் ஆச்சுங்க, உங்களுக்கும் நேராச்சுன்னு சொன்னோன்னே இப்போ எல்லாம் வெந்துருச்சா, சாப்பாடு முடிஞ்சிருச்சா, குளிச்சு எல்லாம் ரெடியாக வர்றாங்க. அப்புறம் என் சாக்ஸை காணும், ஜோடி சாக்ஸில் ஒன்று தான் கிடக்கும், ஒன்று நான் காணும், என்ன ஷூ என்ன பாலிஷ் பண்ணாமல் விட்டுருக்குற, நான் பாலிஷ் பண்ண நான் தான் மறந்து, நீயாச்சும் இதை பார்க்கக்கூடாத வீட்டில் இருக்கிற நீ அப்படின்னு கேட்க இப்போ என்ன செய்யணும், ஷூ அறக்க பறக்க என்ன செய்யணும், பாலிஷ் போட்டு அந்த சாக்ஸ்லாம் வேறு சாக்ஸ் ஜோடி எடுத்து வைக்க, இப்போ பிள்ளைகளுக்கு ஒரு பக்கம் சாக்ஸ் ஷூன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு டையை காணுங்குது, ஒன்று ஐடி கார்டை காணுங்குது, ஆடா பாவமே சொல்லிட்டு அதை என்ன செய்ய தேடி வரைக்கும் எல்லாம் கழுத்தில் காதில் எல்லாத்தையும் தொங்க விட்டு மாட்டி ரெடி ஆயிடுச்சு. இத்தனையும் செஞ்சுட்டு போய் சமையல் பக்கம் நின்னா கிச்சன் பக்கம் நின்னா சாப்பாடு ஆயிடுச்சு, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கம்பெனிக்கு நேரமே இன்னைக்கு போகணும், இதில் பிள்ளைகளை வேற கொண்டு போய் விடணும், எனக்கு டென்ஷனாக இருக்குன்னு யார் ஆரம்பிச்சிட்டான், கணவன் ஆரம்பிச்சிட்டான். ஐயோ நான் என்ன செய்ய சீக்கிரமாக போகணும், எங்களுக்கு காலையிலே ஸ்டடி வச்சுக்கிறாங்க, நான் போனோடனே ஹோம்ஒர்க் பண்ண ஏதோ ஒரு வேலையை பண்ணணும்னு பிள்ளைங்க சொல்ல ஆவி பறக்க என்ன செய்யணுங்க, அவசர அவசரமாக அதை வேக வச்சு அதை இறக்கி கொண்டு வந்து எல்லாம் படபடப்புன்னு போட்டு சாப்பிட்டா சூடாக இருக்கணும், சூடாக தான் இருக்கும், எப்படியாச்சும் அவசரமாக சாப்பிடுங்கன்னு விசிறி விட்டு பேனை போட்டு எல்லாத்தையும் போட்டு என்ன செய்யணும், ஆவியெல்லாம் துரத்தி இந்த பாவிகளை சாரி இந்த பிள்ளைகளையும் இந்த புருஷன் என்ன செய்யணும், வீட்டுக்கும் என்ன சாரி கம்பெனிக்கும் என்ன செய்யணும், ஸ்கூலுக்கும் துரத்தணும். இப்போ பறந்துக்கிட்டு இருக்குது, எல்லாம் பறந்து முடிஞ்சு என்ன செஞ்சு என்ன செய்யும், மூன்றாம் அதான் இரண்டாம் உலகப்போர் முடிஞ்ச மாதிரி அப்படியே உட்கார நினச்சா இப்போ தான் இவங்க என்ன செய்யணும், சாப்பிட்டு இவங்களுடைய காரியங்களை செஞ்சு முடிச்சிட்டாங்க. முடிச்சேன்னா என்ன செஞ்சுருக்குது, ஆள் ஆளுக்கு துணி எடுத்தது, புஸ்தகத்தை செதறி போட்டது, இவருக்கு தேவையான பொருள் எடுத்தது, எல்லாம் அங்கங்கே செதறி கிடக்கு. இப்போ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். சாப்பிட்டு முடிஞ்சு தடப்படன்னு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். இப்போ சாப்பிட்டுட்டு போட்டுட்டு போன எல்லா தட்டுகளையும் பாத்திரங்களையும் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, எல்லாம் கழுவி சுற்றி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யணும், சாப்பாடுக்கு அடுத்து சாப்பாட்டுக்கு ரெடி. அதுக்கு பக்கம் வீடு பார்த்தீங்கன்னா ஏதோ என்ன செய்யணும், இந்த வெங்கல கடையில் யானை புகுந்த மாதிரி கடபடா கடபடான்னு எல்லாத்தையும் உருட்டி பெரட்டி பீரோவை இழுத்து தள்ளி அங்கே புக்கு என்ன செய்ய ரேக்கு எல்லாத்தையும் பாத்திரம் வேண்டதை இழுத்து தள்ளி ஒரு வழி பண்ணிருச்சு. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். இதெல்லாம் என்ன செய்யணும், சுத்தம் பண்ணி அடுக்கி எடுத்து வச்சு முடிஞ்ச உடனே அப்பாடன்னு உட்காரதுக்குள்ளே மதியானம் வந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், மதியானத்துக்கு அப்புறம் சாயங்காலத்துக்கு என்ன செய்யணும், அதுக்கு ரெடி பண்ணணும். உடனே என்ன செய்யணும், கடைக்கு கிளம்பி போய் என்னென்ன வேணும், சாயங்காலத்துக்கு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் வேணும், அவருக்கு டீ குடிக்கும்போது ஏதாச்சும் தொட்டுக்குருவாங்களே, எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்து வந்து வச்சா சாயங்காலம் ஆகிப்போச்சு. இப்போ என்ன செய்யணும், மறுபடி பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து வச்சா அப்புறம் என்ன செய்யறா அப்படி, அப்புறம் வீட்டுக்காரர் என்ன செய்வார், ஏதோ தலையில் மலையை சுமந்து வந்த மாதிரி அவர் இப்படி தள்ளாடிட்டு வருவா. அப்படி அவரை கைத்தாங்களை கூப்பிட்டு வந்து சோபாவில் தள்ளணும். பிள்ளைகளை கொண்டு வந்து அந்த மூட்டையை தூக்கிட்டு என்ன செய்யுங்க, ஏதோ டான்ஸ் ஆடிக்கிட்டு வருங்க. அந்த பையை தூக்கி ஒரு ஓரத்தில் போட்டு அதை கலத்தி உருகி மாறு சட்டைகளை போட்டு கையால் முஞ்சி அலாசி பிள்ளைகளை என்ன செய்யுது, ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்து முடித்தா அடுத்த ராத்திரி ஆகி போச்சு. அப்புறம் சாப்பிட டின்னர் எங்க அப்படின்னு கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆகிக்கிட்டே இருக்கு, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்க. அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அவங்க வாயை கட்டுறதுக்கு எதையாச்சும் ஒன்று அந்த நேரத்துக்கு அவசரமாக என்ன செய்யறது, திடீர் புரோட்டா மாதிரி என்ன செய்யணும், திடீர்னு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வறுத்து பொறுத்து ஓரத்தில் வச்சு என்ன செய்யணும், கொஞ்ச நேரம் வாய் பேச விடாமல் அரைச்சிக்கிட்டு இருக்கட்டும்னு என்ன செஞ்சிருவாங்க, சாயங்காலம் நேரத்தில் வச்சிருவாங்க. பாத்திரிக்கையெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு சாயங்காலம் கொடுக்குறாங்களா? ஏன் கொடுக்குறாங்கன்னா உங்கள் வாயை கொஞ்சம் என்ன செய்யணும், அதட்டணும், உங்கள் வயிற்று கொஞ்சம் கட்டணுன்றதுக்காக இந்த வேலை ஆ ஊன்னு பறந்துடக்கூடாது, சமையல் ஆகக்கூடாது. இதை வச்சு போட்டு அங்கே என்ன செய்யுது, வேகுது. எல்லாம் வெந்து முடிச்சு எடுத்து வச்சா அது சாப்பிட்டுட்டு என்ன சாயங்காலம் ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருங்க. கணவர் என்ன செய்ய எல்லா காரியங்களும் ஆஃபீஸ் காரியங்களும் செய்து முடிச்சிடறாங்க. இப்போ கடைசியில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் அது அதுக்கு பெட்டில் போய் பொத்து பொத்துன்னு விழுந்துருச்சு. இவங்க அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை கழுவி எல்லாம் கழுவி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், எல்லாம் அங்கே கிடக்கிறதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு பிள்ளைங்க நோட்டு புக்கெல்லாம் செதறி போட்டதெல்லாம் எடுத்து அவங்க பத்திரமா வச்சு காலைக்கு எல்லாம் எடுத்து கொடுக்க கணவனுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சு முடிக்க 10, 11 ஆகி போயிடும். அல்லேலூயா. முடிஞ்சிச்சு. மறுநாள் எப்படா விடியும் இருந்துச்சு. விடிஞ்சனா கடவுளே என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க, நான் என்ன செய்து தெரியாம பெண்ணா இருக்கணும்னு சொல்லிட்டேன், தயவு செய்து அந்த இதை என்ன செஞ்சேன் அதை மாத்திருங்க, உடனே என்னை என்ன செய்துங்க எப்பயும் போல என்னை ஆணா மாத்திருங்க, நான் கணவனாகவே இருக்க பிரியப்படுறேன்னு கேட்டதுக்கு அதுக்கு கடவுள் சொன்னாரா, நீ சொன்ன உடனே உடனே மாத்துறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது, இப்போ என்னன்னு சொன்னால் 10 மாதம் கழிச்சு தான் உன்னை ஆணா மாற்றுவேன் அப்படின்ட்டாரா. ஏன்னு கேட்டால் கன்சீவாக இருக்குது, ஏற்கனவே மனைவி கன்சீவாக இருந்ததுக்கு நீ இப்போ இது பெண்ணா மாறினா இப்போ இது என்ன ஆச்சு, அதனால 10 மாதம் 10 மாசமா நான் சித்த தயவு செய்து என்ன நினைச்சீங்க காப்பாத்துங்கன்னு கதறினா. அப்படியே இப்போ உங்கள் மனைவி வீட்டில் சும்மா இருக்குதா?
அந்த நினைப்பே தப்பு தெரியுங்களா? அப்படி நினைக்கிறதே பாவம். அப்படி நினைச்சாலே நீங்க அவங்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்றீங்க. யாருக்கு? உங்க மனைவிக்கு. கதையினோட அர்த்தம் புரிஞ்சுச்சுங்களா? காலையில் ஆரம்பித்த அவளுடைய வேலை எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எந்தித்த அந்த பெண், அந்த மனைவி, அந்த குடும்பத்தில் உள்ள அந்த தலைவி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் அவங்க படுக்கைக்கே என்ன செய்றாங்க? லேட்டா படுத்து சீக்கிரமா எந்திக்கணும். ஒன்னல்ல ரெண்டல்ல எல்லா வேலையும் செய்யணும். இதுல கணவனுடைய டென்ஷன், பிள்ளைகளுடைய பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிக்கணும். பெண் அசாத்தியமானவள். அவளை எப்படி நீங்க ஒவ்வொரு ஆண்களும் எனக்கு கீழே நீ பொம்பளை அப்படின்னு சொல்றதுக்கு ஒவ்வொரு ஆணுக்கும் ரைட்ஸ் கிடையவே கிடையாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இத்தனை பாடுகளையும் இத்தனை பிரச்சனைகளையும் இத்தனை காரியங்களையும் அவங்க சகிக்கிறாங்க. அது மாத்திரமில்ல, நீங்க வெளியில எங்கேயும் போயிட்டு வந்தா உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வி கேட்பாங்க தெரியுமா? எங்க போயிட்டு வந்தீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன சாப்பிட்டீங்க, யார்கிட்ட பேசுனீங்க? இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா? கேட்டது இல்லைங்களா? கேட்டதில்லை. ஏன் லேட்டு, ஏன் இவ்வளவு நேரம், அப்படி என்ன காரியமா, அப்படி கேள்வி கேட்டோன்னே ஒவ்வொரு ஆண்களுக்கும் வரும் பாருங்க கோபம். என்னை எப்படி நீ கேட்கலாம்? என்னை பார்த்தா வெட்டியா ஆளையிற ஆளு மாதிரி தெரியுதா? என்னைய நீ எப்படி கேட்கலாம்? நீ வச்ச ஆளா நானு அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இந்த அம்மா எதுக்கு கேள்வி கேட்குது? ஒண்ணு, இந்த ஆளு வீணா வெட்டியா எங்கேயோ ஊர் சுத்திட்டு அலைஞ்சிருக்குன்னு இந்த அம்மா கேட்டதை யார் நினைச்சுக்கிட்டாங்க? ஆம்பளைங்க நினைச்சிட்டாங்க. ரெண்டாவது, என் மனைவி என்னை என்ன செய்யறாளாம்? சந்தேகப்படுறா. அதனாலதான் என்ன செய்யறாளாம்? கேள்வி கேட்கிறா. இவளுக்கு இதே பொழப்பா போச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா சந்தேகப்படுற அளவுக்கு நம்மளை யாரும் கடத்திட்டு போற அளவுக்கு பெரிய அழகன்னு நம்மளை நாம நினைச்சுக்கிறோம். அதுதான் நாம பண்ற பெரிய தப்பு. ஏன் இந்த கேள்வியை கேட்குறாங்க? அவங்க உங்கள்கிட்ட சந்தேகப்படலை, உங்களை வீணானவங்கன்னு நினைக்கல. ஒரு சில நேரத்தில் பெண்களை அவங்கள அறியாமலே கேள்வி கேட்பாங்க. ஏன் கேட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கே தெரியாது. என்னைக்கு புரிஞ்சுக்குங்க. ஏன் கேட்டாங்கன்னா, பெண்களை ஆமை சுத்திரம் உதவி செய்கிறவங்களாம் ஆண்டவர் படைச்சிட்டார். ஆதாமுக்கு ஏவால உதவி செய்கிறவங்களா படைச்சிட்டாங்க. பெண்ணுடைய அமைப்பு, மனுஷன் தனிமையா இருக்கிறது நல்லதல்ல, அப்போ மனைவியோடு திருமணம் அமைச்சர் ஒரு ஆண் புருஷன், ஒரு ஆண் மகன் ஒரு ஸ்தானம், ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் அவன் தனியா இருக்க முடியாது. அவன் குடும்பத்தை நடத்தணும், அவன் எல்லாத்திலும் பொறுப்பா இருக்கணும், எல்லாத்திலும் சாதிக்கணும்னா ஒரு 25 வயசு, 27 வயசு, 29 வயசுன்னு வரும்போது அதுக்கப்புறம் அவனால் தனியாய் வாழ முடியாது. அவன் ஒரு பெண்ணோடு, ஒரு குடும்பத்தோடு, ஒரு மனைவியோடு தான் அவனால் வாழ முடியும். அப்படி தனியாய் அவனால் வாழ முடியாதபடி படைத்து வைத்திருக்கிறார். அதற்கு ஒரு மனைவியோடு ஒரு பெண்ணுடைய துணை தேவையா இருக்குது அவனுக்கு. இதை ஒவ்வொரு ஆணும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்ப 1008 கேள்வி கேட்டதுக்கு அவன் பொறுப்பில்லாதவன் என்பதற்காக கிடையாது, அவன் மேல சந்தேகத்தினாலும் கிடையாது. கேட்டதுக்கு எதுக்கு தெரியுமா? உதவி செய்யறதுக்கு. காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் என் வீட்டுக்காரர் வெளியில போய் எத்தனை பிரச்சனைகளை, எத்தனை போராட்டங்களை, எத்தனை சவாலை சந்தித்திருக்கிறான் ஒன்று அறியறதற்காக அந்த கேள்வி. ரெண்டாவது, அந்த சவால்களையும் அந்த பிரச்சனைகளையும் தன்னுடைய கணவர் சமாளிக்கவும் அதை ஜெயிக்கிறதுக்கும் என்னால உதவி செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சு உதவி செய்யறதுக்கு அந்த கேள்வியை கேட்கிறாங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப காலையில போகும்போது வேலைக்கு போகும்போது பிள்ளைகளை எல்லாத்தையும் கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு போறாங்க, லேட் ஆகி போச்சு. இப்ப சாயங்காலம் வரும்போது அவங்க கேள்வி கேட்குறாங்க, கரெக்டாக கொண்டு போய் பிள்ளைய விட்டுட்டீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளைய பத்திரமா விட்டுட்டீங்களா, நீங்க எப்படி போங்கன்ற அர்த்தம் கிடையாது. பிள்ளைகளை சரியா நான் நேரத்தில் விட்டுட்டாருன்னா சரியா நேரத்தில் கம்பெனிக்கு போயிருப்பாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்காக அந்த அம்மா கேட்குது. உடனே ஆம்பளைக்கு, உனக்கு பிள்ளை தான் வந்துருச்சோம், இன்னைக்கு வந்த நேற்று வந்த பிள்ளை மேலே உனக்கு அவ்வளோ முக்கியமாக போச்சா, என்ன குறிச்சு உனக்கு அக்கறை இல்லையா, நான் இல்லாமல் பிள்ளை வந்துருச்சா? அட முட்டாள்களா, கேட்கறதுடைய அர்த்தம் அதுதான். அப்போ நேரம் ஆயிடுச்சு, கம்பெனியில் சத்தம் போட்டாங்கன்னா நாளையிலிருந்து நீங்கள் பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டாம், கூட்டு போக வேண்டாம். ஒன்று வண்டி ரெடி பண்ணிடலாம், இல்லை ஸ்கூல் வண்டியை ரெடி பண்ணிடலாம், இல்லை ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிடலாம், இல்லை பக்கமாக இருந்தால் நானே கொண்டு போய் என்ன செஞ்சுறேன், பிள்ளைகளை நேரமாக போய் விட்டுட்டு வந்துடுறேங்க. நீங்கள் இனிமேல் லேட்டாக போனால் யார்ட்டையும் திட்டு வாங்க வேண்டியதில்லை, உங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க விசாரிக்கிறாங்க. வேலையில் இவ்வளவு நெருக்கம் இருந்துச்சுன்னா நான் இன்னை நாளையிலிருந்து அவருக்கு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு அவர்கிட்ட என்ன பேசணும், அவர்கிட்ட என்ன காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறத நாள் முழுக்க யோசிச்சு வச்சு கணவனை ரிலாக்ஸாக வச்சுருப்பாங்க. எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கலன்ற வெறுப்பு வராதபடிக்கு திறமை உள்ளவர்களை மாற்ற நான் என்ன உதவி செய்ய முடியும், என் கணவனால் செய்ய முடிஞ்ச எல்லாத்தையும் அவரே செய்யட்டும், என் கணவனால் செய்ய முடியாத ஒரு சில காரியம் இருக்கும், அதில் என்னுடைய உதவி தேவைப்படுது, அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த கேள்வி. இந்த ஒரு கேள்வியிலே 1000 அர்த்தம் இருக்குது. இதை யாரும் புரிஞ்சுக்கல. அட கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு, இதில் இந்த கேள்வியில் இவ்வளோ அர்த்தமாக இருக்குதான் அப்படி ஆண்கள் நீங்கள் யோசிக்கலாம்.
பெண்கள் நினைக்கலாம், ஓ நம்மளை அறியாமலே யதார்த்தமா இந்த கேள்வியை கேட்கிறோமே, அப்ப அதுக்குள்ள இவ்வளவு அர்த்தங்கள் இருக்குதா, ஏன் நம்மளை அறியாமலே கேட்டுறோம்? அல்லேலூயா. ஏன்னா இயற்கையாகவே உதவி செய்யற சுபாவம் உடையவர். கணவனுக்கு வாண்டடா உதவி செய்ய நினைக்கிற ஒரு ஆணுக்கு, ஒரு கணவனுக்கு குடும்பத்துல தேடி வந்து உதவி செய்ய நினைக்கிற ஒன்னே ஒண்ணு நம்மளை ஆண்டவர், அதற்கப்புறம் அவர் கொடுத்த துணை. தேடி வந்து வாண்டடாவே என்னங்க இப்படி இருக்கிறீங்க, ஏன் சோர்ந்துருக்கிறீங்க, ஒரு மாதிரி டல்லா இருக்கிறீங்களே, என்னைக்கு இப்படி உட்கார மாட்டேங்களே, ஒரு மாதிரி இருக்கிறீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு தெரியுது. நாம வாய் திறந்து என்ன வேண்டி செய்ய வேண்டியதில்லை, சொல்ல வேண்டியது இல்லை. நீங்கள் எதையோ உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் இல்லை, என்கிட்ட என்னன்னு சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க அப்படி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு? நம்மளை தொந்தரவு பண்ணுறதுக்கு இல்லை, நமக்கு உதவி செய்கிறதுக்கு. போயிரு, நானே டென்ஷன்ல இருக்கிறேன், என்ன இன்னும் டென்ஷன் ஆக்காதுன்னு முட்டாள்தனமாக என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. சரி நிகர் சமமாக இருக்கிறாங்க. அவங்களோடத்துல நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் என்ன செய்யணும், ஷேர் பண்ண வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.